Hi friends, welcome to our channel KALAMS DREAM ACHIEVERS. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சிலபஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சி நீங்கள் எந்த ஒரு சிலபஸ் எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா அறிவியலில் பார்த்தீங்கன்னா, அதாவது பொது அறிவியல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா அமிலம் காரம் உப்பு அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதாவது ஆசிட் பேஸ் அண்டு சால்ட் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆசிடு பேஸ் அண்டு உப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஆசிட் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ வந்து ஒரு பொருளை எடுத்துட்டோம்னா அது பார்த்திங்கன்னா அந்த இதில் இருக்கிறது அந்த சேர்மம் பார்த்திங்கன்னா ஆசிட் சேர்மம், ஆசிடா அல்லது காரமா, சாரி அமிலமா காரமா உப்பா அப்படின்றது கண்டுபிடிக்க எப்போ எப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் பார்த்திங்கன்னா எல்லா ஒரு சேர்மம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். இருந்தால் அதை வந்து நம்ம எப்படி ஆசிடு, எப்படி பேஸ், எப்படி காரம் உப்பு அந்த மாதிரி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய சந்தேகம் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த அமிலம் காரம் உப்பு அப்படின்ற டாபிக் பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே அமிலம் காரம் உப்புன்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது எந்த ஸ்டாண்டர்டில் இருக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கில் eighth and ninth eighth standard and ninth ஸ்டாண்டர்டில் பார்த்திங்கன்னா இந்த டாபிக் பார்த்திங்கன்னா கவர் ஆகும். ஓகே, நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா அமிலம் காரம் உப்புகள், அதிலிருந்து முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் மட்டும். எப்படின்னா அமிலம்னா நம்ம அமிலத்தில் என்னென்ன பார்க்க வேணும், எக்ஸாமுக்கு தேவையான பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம எடுத்து நம்ம சொல்ல போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அமிலம்னா என்னென்னு பார்த்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் அமிலம்னா இதுதான், அதேமாதிரி காரம்னா இதுதான் அப்படின்னு மட்டும் பார்த்துடலாம். ஓகே, அமிலம்னா என்னென்னு பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அமிலத்தோட பண்புகள். ஃபஸ்ட்டு அமிலம்னா என்ன தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமிலத்துடைய பண்புகள் என்ன தெரியணும் ஒவ்வொன்றுக்கும். இப்போ அமிலத்தோட பண்புகள், காரத்தோட பண்புகள், உப்போட பண்புகள், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா பண்புகள் பார்ப்போம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பயன்கள், அது வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணுறோம், அதோட யூசஸ் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அமிலம் காரம் உப்புனா என்னன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோட பண்புகள் பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதோட பயன்கள் பார்த்துடலாம். ஓகே, இதுதான் எப்படின்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸில் இதுதான் கேட்பாங்க. எப்படின்னா அதை பண்புகள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கேட்பாங்க. அதே மாதிரி பயன்கள், இந்த அமிலம் பார்த்தீங்கன்னா எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்பாங்க. ஓகே, நம்ம ஒவ்வொரு டாப்பிக்காக போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் அமிலம். அமிலம்னா என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆசிட் என்ற ஆங்கில சொல் அசிடஸ் என்ற லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. எப்படின்னு பாருங்கள், ஆசிட்னா பார்த்தீங்கன்னா அமிலம். அமிலம் என்ற சொல் பார்த்தீங்கன்னா ஆசிட் என்ற சொல் பார்த்தீங்கன்னா அசிடஸ் அப்படின்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும், லத்தீன், இந்த ஆசி ஆசிட்ன்றது லத்தீன் மொழி சொல், நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நம்ம இந்த ஸ்டா இப்போ நம்ம சொல்கிறது பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. நைன்த்து ஸ்டாண்டர்ட் அமிலம் காரம் உப்பு அந்த லெசனில் இருக்குது. நீங்கள் நோட் பண்ணாலும் ஓகே, இல்லை தனியாக எழுதி வச்சுக்கிட்டாலும் ஓகே. நம்ம இதுக்கான மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நம்ம நம்ம டெலிகிராமில் கொடுத்துருவோம். டெலிகிராமில் பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிங்க. டெலிகிராமில் நம்ம இதோட மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். அதில் போய் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஆசிட் என்ற ஆங்கில சொல் பார்த்தீங்கன்னா அசிடஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டிருக்கு. ஓகே, அதன் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை. ஆசிட்னாவே பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை மிக்கது. எப்படின்னா பாருங்கள், ஆசிட்னா புளிப்பு சுவை மிக்கது, நோட் பண்ணிக்கங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேஸ். பேஸ்னால் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சுவைன்னு பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை. எப்படின்னு பாருங்கள், ஆசிட்னா புளிப்பு சுவை, பேஸ்னால் பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை மிக்கது. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, எப்படின்னா புளிப்பு சுவை கொண்ட பொருட்கள் பார்த்தீங்கன்னா அமிலங்கள் எனப்படும். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காரங்கள் அமிலங்கள் இப்படின்றத கொள்கையை யார் ஃபஸ்ட்டு சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் நாட்டு வேதியியலாளர் ஸ்வாண்ட் எப்படின்னு பாருங்கள், ஸ்வாண்டே அர்கீனியஸ் அப்படி அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா அமிலம் மற்றும் காரத்தோட கொள்கையை சொல்லியிருப்பார். எப்படி பாருங்க, அமிலம் மற்றும் காரத்தோட கொள்கையை முன்னாடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்தினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாண்டே அர்கீனியஸ் அப்படின்றவர் தான். எப் எந்த நாட்டு அறிஞர்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீடன் நாட்டு வேதியியலாளர். ஓகே, எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு வருஷத்தை நோட் பண்ணிங்க. ஓகே, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அர்கீனியஸ் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க. அர்கீனியஸ் கூற்றுப்படி அமிலங்கள் நீரில் கரையும் பொழுது எப்படி பாருங்க, அமிலங்கள் நீரில் கரையும் போது ஹெச் ப்ளஸ் அயனிகளையோ அல்லது ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயனிகளையோ தருகின்றன. எப்படின்னா பாருங்க, இந்த அமிலங்கள் பார்த்தீங்கன்னா ஆசிட் பார்த்தீங்கன்னா நீரில் கரையிறப்ப பார்த்தீங்கன்னா என்னவா கொடுக்கும், என்னத்தை நம்மளுக்கு ரிசல்ட்டாக கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் அயன் அல்லது பார்த்தீங்கன்னா H three O plus ion. இப்படி பாருங்க, ஹெச் ப்ளஸ் அயான் கொடுக்கும் அல்லது பார்த்தீங்கன்னா ஹெச் த்ரீ ஓ ப்ளஸ் அயானை பார்த்தீங்கன்னா கொடுக்கும். நோட் பண்ணிக்கங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா அமிலம்னா பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் அயான் கொடுக்கும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா பார்த்தீங்கன்னா பேஸ் பேஸ் அதாவது காரம், காரம் பார்த்தீங்கன்னா எதை கொடுக்கும்னு பார்த்தீங்கன்னா அமிலம் பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் கொடுக்கணும், காரம் பார்த்தீங்கன்னா ஓஹெச் மைனஸ் கொடுக்கும். எப்படி பாருங்க, ஓஹெச் மைனஸ் அயானை கொடுக்கும். ஹெச் ப்ளஸ் கொடுத்தா அது வந்து அமிலம், ஓஹெச் மைனஸ் கொடுத்தா பார்த்தீங்கன்னா அதோட இது பார்த்தீங்கன்னா பேஸ். அதை மட்டும் நோட் பண்ணிங்க. ஓகே, அமிலங்கள் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டவை. எப்படின்னு பாருங்க, அமிலம் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் அயனா ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியாச்சு ஆல்ரெடி. ஆசிட் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் அயனா ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட இடப்பெயர்ச்சி செய்யத்தக்க ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் அயன் பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஒன்று, அதாவது ஒரு ஹைட்ரஜன், ரெண்டு ஹைட்ரஜன், மூணு ஹைட்ரஜன் கூட பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா இடமாற்றம் செய்யும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா அயனைசேஷன் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மூன்று ஹைட்ரஜன், எவ்வளோ ஹைட்ரஜன் வேணுமா கூட வந்து இது வந்து இடம் மாறும். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே ஓகே இதுதான் பார்த்தீங்கன்னா அமிலம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள் அமிலத்தின் பண்புகள். ஃபஸ்ட்டு பாருங்கள், அமிலம்னா என்னன்னு ஆல்ரெடி சொல்லியாச்சு. எப்படின்னா பாருங்கள், அமிலம்னா என்னன்னு பாருங்கள். ஆசிட் என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிடஸ் என்ற லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை கொண்டது. ஓகே, இந்த அர்கீனியஸ் கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா அமிலம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அமிலத்தை நீரில் கரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் அயானை கொடுக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அமிலத்தை நீரில் கரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் அயானை கொடுக்கும். நோட் பண்ணிக்கங்க. ஹெச் ப்ளஸ் அயானை கொடுத்தாவே பார்த்தீங்கன்னா அது அமிலம் தான். நோட் பண்ணிக்கங்க. ஓஹெச் மைனஸ் அயானை கொடுத்தா பார்த்தீங்கன்னா அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா காரம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்கள் அமிலத்தின் பண்புகள். ஓகே, என்னென்ன பண்புகள் கொண்டதுன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அமிலங்கள் புளிப்பு சுவை கொண்டவை. எப்படி பாருங்கள், ஆல்ரெடி சொன்ன மாதிரி அமிலம் பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை கொண்டவை. ஓகே, இவற்றின் நீர்த்த கரைசல்கள் மின்சாரத்தை கடத்தும். எப்படி பாருங்க, இவற்றின் நீர்த்த கரைசல்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை கடத்தும். இந்த இடத்துல எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இந்த அமிலங்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை கடத்துமா அப்படின்றது கேட்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிலம் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை கடத்துமா அப்படின்றது கேட்பாங்க, நோட் பண்ணிக்கங்க. அமிலம் பார்த்தீங்கன்னா நீர்த்த கரைசலில் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை கடத்தும், நோட் பண்ணிங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இவை அயனிகளை கொண்டுள்ளன. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அயனிஸ் அயான்ஸை பார்த்தீங்கன்னா அந்த ரியாக்ஷனில் ரியாக்ஷனில் இருக்க பார்த்தீங்கன்னா அயான்ஸை பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும். அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அயான்ஸ் இருந்தாவே பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம எலக்ட்ரிசிட்டி பாஸ் ஆகும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, இந்த அமிலமாக காரமாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி அமிலமாக இது பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் எடுத்துக்கிறோம். அது பார்த்திங்கன்னா அமிலமாக காரமாக அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா லிட்மஸ் தாள் எப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்லாம் பார்த்துருப்போம். லிட்மஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் லேபில் பார்த்தீங்கன்னா லிட்மஸ் பேப்பரை வச்சு இது அமிலமாக காரமாக ஆசிடாக பேஸாக நம்ம பார்த்துட்ருப்போம். அந்த லிட்மஸ் பேப்பரை வச்சு பார்ப்போம். எப்படின்னா நீ நீல கலர் இருக்க லிட்மஸ் பேப்பரை சிவப்பு கலராக மாறும். எப்படின்னு பாருங்கள், அமிலம் அந்த லிக்விட் பார்த்தீங்கன்னா அமிலம்னா லீ நீல கலர் இருக்க லிட்மஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலராக மாறும். நீ லீ நீல லிட்மஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலராக மாறுச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா அமிலம். அதை மட்டும் நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், அமிலங்கள் செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகிறது. எப்படி பாருங்க, அமிலங்கள் பார்த்தீங்கன்னா செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகிறது. நல்லா பாருங்க, நோட் பண்ணிங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா அமிலங்கள் பார்த்தீங்கன்னா அமிலங்கள்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எஸ்ஓ ஃபோர், இந்த மாதிரி ஹெச்சிஎல் அது மாதிரி வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா அமிலங்கள். இது பார்த்தீங்கன்னா அமிலங்கள் பார்த்தீங்கன்னா உலோகங்களுடன் சேர்கிறது. அப்படின்னா உலோகங்கள்னா இப்போ அதாவது எம்ஜி, ஜட்டன், ஜிங்கு, மெக்னீசியம் இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலோகங்கள். ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த அமிலங்கள் பார்த்தீங்கன்னா உலோகங்களுடன் சே வினை வினை புரிந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் வாயுவை தருகிறது. இந்த இந்த நோட் பண்ணிங்க. எப்படின்னா அமிலங்கள் செயல்திறன் மிக்க உலோகங்களுடன் சேர்ந்து ஹைட்ரஜன் வாயுவை தருகிறது. இதை மட்டும் நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமிலங்கள் உலோக கார்பனேட்டுகள் மற்றும் உலோக பைகார்பனேட்டுகளோடு சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு தருகிறது. எப்படின்னா உலோகங்களுடன் சேர்ந்தால் அது வந்து ஹைட்ரஜனை தரும், உலோக கார்பனேட்டுகளோடு சேர்ந்துச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு தரும். இதை மட்டும் நோட் பண்ணிங்க. உலோகம்னா ஹைட்ரஜனை தரும், உலோக கார்பனேட்னா அது பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை தரும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். ரியாக்ஷனில் பார்த்தீங்கன்னா அமிலத்தில் என்னென்ன ரியாக்ஷன் ஆகுது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்து பாருங்கள், அமிலங்கள் உலோக ஆக்சைடுடன் வினை புரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. எப்படின்னு பாருங்கள், அமிலம் பார்த்தீங்கன்னா உலோக ஆக்சைடு, உலோக ஆக்சைடுனா பார்த்தீங்கன்னா உலோக ஆக்சைடோட வினை புரிந்து பார்த்தீங்கன்னா உப்பையும் நீரையும் தருகிறது. நோட் பண்ணிங்க. உலோக ஆக்சைடுனா பார்த்தீங்கன்னா இப்போ கால்சியம்னு எடுத்துக்கிட்டோம்னா கால்சியம் ஆக்சைடு, இதுதான் பார்த்தீங்கன்னா உலோக ஆக்சைடு. இதோட பார்த்தீங்கன்னா அமிலம் அமிலம் பார்த்தீங்கன்னா ரியாக்ட் ஆகுது H two S O four. இது பார்த்தீங்கன்னா ரியாக்ட் ஆகி கால்சியம் சல்ஃபேட் ப்ளஸ் வாட்டராக பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகும். எப்படின்னா பாருங்கள், calcium oxide plus H two S O four பார்த்தீங்கன்னா ரியாக்ட் ஆகி calcium sulphate plus H two S O four பார்த்தீங்கன்னா ஹச் டூ ஓ பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும். உப்பாகவும் நீராகவும் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் வரும். ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அமிலங்கள் உலோக ஆக்சைடுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், அமிலங்கள் காரங்களோட வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. எப்படி பாருங்க, அமிலம் பார்த்தீங்கன்னா காரங்களோட வினைபுரிந்து பார்த்தீங்கன்னா உப்பையும் நீரையும் தருகிறது. இது ரொம்ப முக்கியம். எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமிலம் பார்த்தீங்கன்னா காரங்களோட வினை காரத்தோட வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல என்ன கேட்பாங்க, உப்பையும் நீரையும் தருகிற அமிலம் இது, அது மாதிரி கேட்பாங்க. அல்லது பார்த்தீங்கன்னா அமிலம் காரங்களோட வினைபுரிந்து என்னென்னத்தை தருது, உப்பையும் நீரையும் தருதா, அல்லது பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜனை தருதா, அல்லது கார்பன் டை ஆக்சைடை தருதா, அந்த மாதிரி கேட்பாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அதோட பண்புகள் ரொம்ப முக்கியம். அதை அடுத்து பார்த்தீங்கன்னா பயன்கள். இந்த பயன்கள் தான் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன்ஸ், யூசஸ் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிடை கொடுத்துட்டு அது பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம யூஸ் பண்ணுறோம், டே டு டே லைஃப்பில் பார்த்தீங்கன்னா எங்கே யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் சல்ஃபியூரிக் ஆசிட். எப்படின்னா பாருங்கள், சல்ஃபியூரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா சல்ஃபியூரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஏன் ஏனெனில் பார்த்தீங்கன்னா எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பல சேர்மங்கள் தயாரிப்பதற்கு இது பயன்படுகிறது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா பல மெட்டீரியல்ஸ் தயாரிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சல்ஃபியூரிக் ஆசிட் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், வாகன மின்கலனிலும் இது பயன்படுகிறது. எப்படின்னா பாருங்கள், இந்த சல்ஃபியூரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா வாகன மின்கலன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா பேட்டரிஸ், நம்ம வண்டிஸில் சாரி வெஹிக்கிள்ஸில் யூஸ் பண்ணுற பேட்டரிஸில் பார்த்தீங்கன்னா சல்ஃபியூரிக் ஆசிட் யூஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்து பாருங்கள், ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கழிவறையை தூய்மைப்படுத்தும் பொருளாக பயன்படுகிறது. எப்படின்னா பாருங்கள், ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் அமிலம் எப்படின்னா ஹெச்சிஎல் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா கழிவறையை பார்த்தீங்கன்னா தூய்மைப்படுத்தும் பொருளாக பயன்படுகிறது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சல்ஃபியூரிக் அமிலம் அமிலம் பார்த்தீங்கன்னா வாகன மின்கலனில் யூஸ் பண்ணுறோம். ஹெச்சிஎல் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூம்ஸில் தூய்மைப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறோம், கழிவறையை பயன் தூய்மைப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிட்ரிக் அமிலம். சிட்ரிக் அமிலம் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களை பதப்படுத்த யூஸ் பண்ணுறோம். உணவுப் பொருளை பதப்படுத்த யூஸ் பண்ணுறோம் சிட்ரிக் அமிலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுரைத்து பொங்கும் உப்பும் உப்புகள் தயாரிக்கவும் பயன்படுகிறது. எப்படின்னா சிட்ரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்களை பார்த்தீங்கன்னா பதப்படுத்துறதுக்கு ரொம்ப முக்கியமாக யூஸ் யூஸ் ஆகுது. நோட் பண்ணிங்க, சிட்ரிக் அமிலம் உணவுப் பொருட்களை பதப்படுத்த யூஸ் ஆகுது. ஓகே, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் பார்த்தீங்கன்னா கழிவறைகளை பயன்படுத்த தூய்மைப்படுத்துறதுக்கு யூஸ் ஆகுது. ஓகே, அடுத்து பாருங்கள், நைட்ரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா உரமாக பயன்படும் அமோனியம் நைட்ரேட் என்ற சேர்மத்தை சேர்மத்தையும் சாயங்கள், வண்ணப்பூச்சிகள் மற்றும் மருந்துகளை தயாரிக்க பயன்படுகிறது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா நைட்ரிக் அமிலம் என்ன எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வண்ணப்பூச்சிகள் தயாரிக்க பார்த்தீங்கன்னா எந்த அமிலம் பார்த்தீங்கன்னா பயன்படுது அப்படின்னு கேட்பாங்க. எப்படின்னா பாருங்கள், வண்ணப்பூச்சிகள் தயாரிக்க அல்லது பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்கள் தயாரிக்க என்ன அமிலம் தயார் பயன்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. நோட் பண்ணிங்க. நைட்ரிக் அமிலம் தான் பார்த்தீங்கன்னா வண்ணப்பூச்சிகள், சாயங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்கள் பார்த்தீங்கன்னா தயாரிக்க யூஸ் ஆகுது. அடுத்து பாருங்கள், ஆக்சாலிக் அமிலம். இது பார்த்தீங்கன்னா குவாட்ஸ் படிகத்தில் ஏற்படும் இரும்பு மேக்னீஸ் படிவுகளை சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுது. எப்படின்னா பாருங்கள், ஆக்சாலிக் அமிலம் பார்த்தீங்கன்னா குவாட்ஸ் படிகத்தில் ஏற்படும் இரும்பு மற்றும் மேங்கனீஸ் படிவுகளை சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுது. நோட் பண்ணிங்க, மேங்கனீஸ் படிவுகளை சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுது ஆக்சாலிக் அமிலம். இதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரப்பொருட்களை தூய்மைப்படுத்தவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பு கரைகளை, எப்படின்னா ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா கருப்பு கரைகள் இருந்தால் அதை நீக்கிறதுக்கும் இது என்ன யூஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா ஆக்சாலிக். ஞாபகம் வச்சுங்க, ஆக்சாலிக் பார்த்தீங்கன்னா இந்த குவாட்ஸ் படிகத்தில் இருக்க இரும்பு தா இரும்பு மேக்னீஸ் படிவுகளை பார்த்தீங்கன்னா சுத்தம் செய்யறதுக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மரப்பொருட்களை தூய்மைப்படுத்த பயன்படுது. அதே மாதிரி கருப்பு கரைகளை பார்த்தீங்கன்னா நீக்க பயன்படுது. அடுத்து பாருங்கள், கார்பானிக் அமிலம் பார்த்தீங்கன்னா காற்று அடைக்கப்பட்ட பானங்களில் யூஸ் ஆகுது. எப்படின்னா பாருங்கள், காற்று அடைக்கப்பட்ட பானங்கள் பார்த்தீங்கன்னா கார்பானிக் அமிலம் பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகுது. காற்று அடைக்கப்பட்ட கா பானங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் நம்ம குடிப்போம், அதாவது ஜூஸஸ்லாம் குடிப்போம்ல, அந்த தான். அதில் பார்த்தீங்கன்னா கார்பனிக் அமிலம் யூஸ் ஆகுது. நோட் பண்ணிங்க. கேஸ் இருக்க ஜூஸஸ் அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு டர்டாரிக் அமிலம். டார்டாரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா ரொட்டி சோடாவின் ஒரு பகுதியாகும். எப்படின்னு பாருங்கள், டர்டாரிக் அமிலம் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ரொட்டி சோடாவில் ஒரு பகுதியாக இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம அமிலம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிடிச்சாச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பண்புகள், பயன்கள் இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அமிலம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பாருங்கள், காரங்கள் பேஸ் பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு காரங்கள்லாம் என்னன்னு பார்த்தலாம். அர்கீனியஸ் கொள்கையின்படி காரங்களில் காரங்கள் நீரில் கரையும் போது பார்த்தீங்கன்னா ஹைட்ராக்சைடு அயனியை தருகிறது. இப்போ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த அமிலம் பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ் அயானை கொடுக்கும். இந்த காரம் பார்த்தீங்கன்னா ஓஹெச் மைனஸ் அயானை கொடுக்கும். ஓஹெச் மைனஸ் அயானை கொடுத்தா அது பார்த்தீங்கன்னா காரம். காரம்னா என்னென்னு பார்த்தலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சில உலோக ஆக்சைடுகள் அமிலத்துடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. எப்படின்னா உலோக ஆக்சைடு பார்த்தீங்கன்னா அமிலத்தோட வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. அதுதான் பார்த்தீங்கன்னா காரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சில உலோக ஆக்சைடுகள் பார்த்தீங்கன்னா அமிலத்தோட வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருது. இதுதான் பார்த்தீங்கன்னா காரங்கள் என்று அழைக்கப்படுது. நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த காரங்கள் பார்த்தீங்கன்னா எரிக்காரங்கள் அப்படின்னு அழைக்கப்படும். எப்படி பாருங்க, நீரில் கரையும் காரங்கள் பார்த்தீங்கன்னா எரிக்காரங்கள் என்று அழைக்கப்படுது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா காரமும் பார்த்தீங்கன்னா எல்லா பேஸும் பார்த்தீங்கன்னா நீரில் கரையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா எரிக்காரங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காரங்களில் அடங்கும். ஓகே, நீரில் கரையும் காரங்கள் பார்த்தீங்கன்னா எரிக்காரங்கள் அழைய என்று அழைக்கப்படுகிறது. ஆல்கலி பேஸ். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, ஒரு காரம் அமிலத்துடன் அமிலத்துடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் மட்டும் தரும். எப்படி பாருங்க, ஒரு சில காரம் பார்த்தீங்கன்னா அமிலத்தோட வினைபுரிந்து உப்பையும் நீரையும் மட்டும் தரும். நோட் பண்ணிக்கங்க. ஒரு சில காரம் பார்த்தீங்கன்னா அமிலத்தோட வினைபுரிந்து பார்த்தீங்கன்னா உப்பையும் நீரையும் மட்டும் தரும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, காரம் ப்ளஸ் அமிலம் ஏன்னா காரம் பார்த்திங்கன்னா அமிலத்தோட வினை புரிந்து உப்பும் நீரும் மட்டும் ரிசல்ட்டாக கிடைக்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா zinc oxide plus zinc oxide பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎலோட வினை புரிந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் குளோரைடு பார்த்தீங்கன்னா குளோரைடு உப்பு ப்ளஸ் நீரை தருகிறது. எப்படின்னா பாருங்கள், ஜிங்க் ஜிங்க் ஆக்சைடு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎலோட வினை புரிஞ்சா வினை புரிஞ்சா என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா zinc chloride plus H two O கிடைக்கும், வாட்டராக கிடைக்கும். Zinc chloride plus H two O கிடைக்கும். நோட் பண்ணிங்க. ஹெச்சிஎல் பார்த்தீங்கன்னா ஜிங்க் ஆக்சைடு பார்த்தீங்கன்னா ஹெச்சிஎலோட வினை புரிந்து ஜிங்க் குளோரைடு மற்றும் உப்பு பார்த்தீங்கன்னா ஜிங்க் குளோரைடு மற்றும் நீர் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம காரம். எப்படின்னா பார்த்தீங்கன்னா காரம்னா என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்க. வந்து நீரில் பார்த்தீங்கன்னா ஒரு காரம் பார்த்தீங்கன்னா அமிலத்தோட வினை புரிந்து உப்பையும் நீரையும் த மட்டுமே தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலோக ஆக்சைடு ஆக்சைடு பார்த்தீங்கன்னா அமிலத்தோட வினை புரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. எப்படின்னா உலோக ஆக்சைடு அமிலத்தோட வினை புரிஞ்சு உப்பையும் நீரையும் மட்டும் தரும். அதுதான் பார்த்தீங்கன்னா காரம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இது என்னென்னு பார்த்தலாம். ஓகே, இதோட பண்புகள் பார்த்தலாம். ஓகே, பண்புகள் பாருங்கள். காரத்தின் பண்புகள் பார்த்தோம்னா காரங்கள் கசப்பு சுவை கொண்டவை. உப் நம்ம அமிலம் பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை கொண்டவைன்னு சொல்லியிருந்தோம். காரங்கள் பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை கொண்டவை. ஓகே, நீர்த்த கரைசலில் சோப்பு போன்ற வலுவழுப்பு வளவளப்பு தன்மையை கொண்டவை. எப்படின்னா பாருங்கள், நீர்த்த கரைசலில் பார்த்தீங்கன்னா சோப்பு போல் பார்த்தீங்கன்னா வளவளப்பு தன்மையை கொண்டது. நோட் பண்ணிங்க. இது பார்த்தீங்கன்னா சிவப்பு லிட்மஸ் தாளை நீல நீல நிறமாக மாற்றும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா சிவப்பு லிட்மஸ் தாளை பார்த்தீங்கன்னா நீல நிறமாக மாற்றும். அது பார்த்தீங்கன்னா லீ நீல லிட்மஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலராக மாறும். எது? அமிலம். இவற்றின் நீர்த்த கரைசல்கள் மின்சாரத்தை கடத்தும் திறன் கொண்டவை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம அமிலத்தில் படிக்கிறப்பையும் அதே தான், நீர்த்த கரைசல்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை கடத்தும் திறன் கொண்டவைன்னு படிச்சிருப்போம். ஓகே, காரங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் ஹைட்ரஜனையும் தருகிறது. எப்படின்னா பாருங்கள், காரங்கள் பார்த்தீங்கன்னா உலோகங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் ஹைட்ரஜனையும் தருகிறது. இதை ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தாலும் எப்படின்னா பார்த்தீங்கன்னா காரங்கள் என்னென்னு பாருங்கள், காரங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து. இப்போ வந்து ஒரு காரம் எப்படின்னா ஒரு பேஸ் எடுத்துக்கலாம், என்ஏஓஹெச் எடுத்துக்கலாம். இந்த என்ஏஓஹெச் பார்த்தீங்கன்னா உலோகத்தோட க வினைபுரியுதா? உலோகம்னா ஜிங்க் எடுத்துக்கலாம். ஜிங்கோட வினைபுரிந்து என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் ப்ளஸ், அதாவது ஹைட்ரஜனை தருகிறது, உப்பையும் ஹைட்ரஜனையும் தருகிறதுன்னு சொல்லுது. இந்த இடத்துல என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா N A two Z N O three Z N O three O two plus H plus hydrogen பார்த்தீங்கன்னா தரும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா என்ஏ டூ ஓ என்ஏஓஹெச் உப்பு ப்ளஸ் ஜெட்என் உலோகம் பார்த்தீங்கன்னா வினைபுரிந்து N A two Z N O two plus H two பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் தனியாக கிடைக்கும். இந்த ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா ஆவியாயிரும். நோட் பண்ணிங்க, ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா ஆவியாகி இதாயிரும். நோட் பண்ணிங்க. ஓகே, இவ்வளோதான். எப்படின்னா பார்த்தீங்கன்னா இவற்றின் நீர்த்த கரைசல்கள் அது ஆல்ரெடி பார்த்தாச்சு. காரங்கள் உலோகங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் ஹைட்ரஜனையும் தருகிறது. இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஓகே, அடுத்த பாயிண்ட் என்ன பாருங்க, காரங்கள் அலோக ஆக்சைடுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. எப்படி பாருங்க, காரங்கள் அலோக ஆக்சைடு ஆக்சைடுகளுடன் க வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. ஓகே, இந்த வினையானது அமிலத்திற்கும் காரத்திற்கும் இடையே உள்ள வினை போல உள்ளதால் அலோக ஆக்சைடுகள் அமிலத்தன்மையுடையது என முடிவு வரலாம். எப்படின்னு பாருங்க, இந்த காரங்கள் பார்த்தீங்கன்னா அலோக ஆக்சைடுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறதுன்னு தெரியும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா வினையானது, இந்த வினையானது பார்த்தீங்கன்னா அமிலத்திற்கும் காரத்துக்கும் இடையே உள்ள வினை போல உள்ளதால், எப்படின்னா அமிலத்துக்கும் காரத்துக்கும் உள்ள ரெண்டு பேத்துக்கும் ரெண்டுத்துக்கும் உள்ள ரியாக்ஷன் போல இருக்கனால இதை பார்த்தீங்கன்னா அலோக ஆக்சைடுகள் அமிலத்தன்மையுடையது என சொல்லலாம் அப்படி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு ஆக்சைடு கொடுத்துருக்காங்க, ஒரு உப்பு கொடுத்துருக்காங்க, அலோக ஆக்சைடு கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு காரம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது ரியாக்ட் ஆகி என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ளஸ் உப்பும் ப்ளஸ் வாட்டர் கிடைக்கும். எப்படின்னு பாருங்கள், ஒரு அலோக ஆக்சைடோட ஒரு உப்பு ஜாயின் நம்ம சேர்த்து என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு உப்பும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நீரும் கிடைக்கும். உப்பும் நீரும் கிடைக்குது. நோட் பண்ணிங்க. இதை நம்ம என்ன சொல்கிறோம், அமிலத்தன்மையுடையது அப்படின்னு சொல்லுவோம். எப்படின்னு பாருங்கள், அலோக ஆக்சைடுகள் அந்த ரெண்டுமே ஜாயின் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரியாக்ஷனில் ஈடுபடுறப்ப அது பார்த்திங்கன்னா அமிலத்தன்மையுடையது போல் இருக்கனால அதை என்ன சொல்லுவோம், அமிலத்தன்மையுடையது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஓகே, அடுத்து காரங்கள் அமிலங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. ஓகே, ஆல்ரெடி பார்த்தாச்சு. காரங்கள் பார்த்திங்கன்னா அமிலங்களுடன் வினைபுரிந்து உப்பையும் நீரையும் தருகிறது. ஓகே, அடுத்து அமோனியம் உப்புகளுடன் காரங்களை வெ வெப்பப்படுத்தும் போது எப்படின்னா பாருங்க, அமோனிய உப்புகளுடன் காரங்களை வெப்பப்படுத்தும் போது அமோனியா வாயு உருவாகிறது. அமோனியம் உப்புகளுடன் பார்த்தீங்கன்னா அமோனியா உப்புகளோட பார்த்தீங்கன்னா காரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வெப்பப்படுத்துகிறப்ப பார்த்தீங்கன்னா அமோனியம் வாயு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிரும், வெளியில் போயிடும். நோட் பண்ணிங்க, அமோனியா அமோனியா பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிரும். நோட் பண்ணிங்க. ஓகே ஓகே இப்போ காரங்களின் பண்புகள். இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா காரங்களின் பண்புகள் பார்க்க போகிறோம். ஓகே, இது வரையும் பார்த்தீங்கன்னா காரங்கள்ல என்னன்னு பார்த்தாச்சு. அதே மாதிரி காரங்களோட பண்புகள் இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காரங்களோட பயன்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ காரங்களின் பண்புகள் பார்க்கலாம். சாரி, பயன்கள், பண்புகள் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பயன்கள் பார்த்துக்கலாம். ஓகே, சோப்பு தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. எப்படின்னு பாருங்கள், சோப்பு தயாரிக்க பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணுறோம். சோப்பு தயாரிக்க பார்த்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்து பாருங்கள், கட்டடங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு பூச கால்சியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறோம். சோடியம் ஹைட்ராக்சைடு பார்த்தீங்கன்னா சோப்பு தயாரிக்க யூஸ் பண்ணுறோம். சோடியம் ஹைட்ராக்சைடு சோப்பு தயாரிக்க யூஸ் பண்ணுறோம். அதேமாதிரி கட்டடங்களுக்கு சுண்ணாம்பு பூச கால்சியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணுறோம். கட்டடங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு பூச பார்த்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு கோளாறுகளுக்கு மருந்தாக மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு யூஸ் பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம், நான் நோட் பண்ணுங்கள். சோப்பு தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு. நெக்ஸ்ட்டு கட்டடங்களுக்கு சுண்ணாம்பு பூச பார்த்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு. வயிற்று கோளாறுகளுக்கு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. நோட் பண்ணிங்க, மெட்ரிக்ஸ் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துணிகளுக்கு உப்பு க எப்படின்னா துணிகளில் உள்ள எண்ணெய் கரைகளை நீக்குவதற்கு பார்த்தீங்கன்னா அம்மோனியம் ஹைட்ராக்சைடு. துணிகளில் இருக்க எண்ணெய் கரைகளை நீக்குவதற்கு பார்த்தீங்கன்னா அம்மோனியம் ஹைட்ராக்சைடு யூஸ் ஆகுது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே ஓகே அவ்வளோதான். நம்ம ஆசிட் பேஸ் ரெண்டுமே ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. என்னென்ன பண்புகள், அவங்க அதோட பயன்கள் என்னென்ன பார்த்தாச்சு. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு என்ன, உப்புனா என்னென்னு பார்த்தாலும். ஓகே, உப்பு என்றாலே நமக்கு சாதாரண உப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். எப்படின்னு பாருங்கள், உப்புன்னு சொல்லிட்டாவே பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற சால்ட்டு தான். சால்ட்டு மட்டும் தான் ஞாபகம் வரும், வேறு எதுவுமே ஞாபகம் வராது. ஓகே, எல்லாத்துக்கும் அப்படி தான், உப்புனா சால்ட்டு தான். ஓகே, இது பார்த்தீங்கன்னா கடல் நீரில் பல வகையான உப்பு உப்புகள் பார்த்தீங்கன்னா கரைந்துள்ளன. அவற்றிலிருந்து சோடியம் குளோரைடு பிரித்தெடுக்கப்படுகிறது. இந்த சோடியம் குளோரைடு தான் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பாக யூஸ் பண்ணுறோம். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவை பல வகைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அனைத்து உப்புகளும் அயனிகளின் சேர்மமாகும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா எல்லா உப்புகளும் அயனைசேஷனில் ரியாக்ட் ஆகி தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அமிலங்களுக்கும் காரங்களுக்கும் இடையே நிகழும் நடுநிலையாக்கும் வினையின் மூலம் கிடைக்கும் விளைபொருள்களே உப்பும் உப்பாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னா பாருங்க, அமிலத்துக்கும் காரத்துக்கும் இடையே எப்படின்னா ஆசிடுக்கும் பேஸுக்கும் நடக்கிற நடுநிலையாக்கம் அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் மூலம் தான் பார்த்தீங்கன்னா கிடைக்கும் விளைபொருள் தான் பார்த்தீங்கன்னா உப்பு. நோட் பண்ணிங்க. ஓகே, இவை நீரில் கரைந்து நேர் மற்றும் எதிர் அயனிகளை உருவாக்கும். இந்த உப்பு பார்த்தீங்கன்னா நீரில் கரைஞ்சு நேர் மற்றும் எதிர் அயனிகளை உருவாக்கும். எப்படின்னு பாருங்கள், அமிலம் ப்ளஸ் காரம் ரெண்டுமே ரியாக்ட் ஆச்சுன்னா என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உப்பு ப்ளஸ் நீர். என்ன ரியா ரிசல்ட்டாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உப்பாக கிடைக்கும், ப்ளஸ் நீர் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகும். ஓகே, இந்த உப்போட பண்புகள், உப்புனா என்னென்னு பார்த்தாச்சு, உப்போட பண்புகள் என்னென்னு பார்த்தலாம். ஓகே, உப்போட பண்புகள் என்னென்னு பாருங்கள். உப்புகள் பெரும்பாலும் திடப்பொருள்களாகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற சாதாரண உப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க, நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற உப்பை எடுத்துக்கோங்க, அது பார்த்தீங்கன்னா திடப்பொருளாக தான் இருக்கும். ஓகே, அதிக வெப்பநிலையில் உருகவும் கொதிக்கவும் செய்கின்றன. எப்படின்னா அதிக வெப்பநிலை இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா உருகிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அதிக அதிக அதிகமாக வெப்பப்படுத்திட்டே இருந்தோம் பார்த்தீங்கன்னா அது கொதிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இதில் நம்ம அடுப்பில் போட்டு இது பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா அது கொதிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பளம் அப்படி, அதாவது உப்பு விளைவிக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணியை பார்த்தீங்கன்னா அந்த சும்மா நம்ம நார்மலாக நெல் விளைவிக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை கொண்டு வந்து அதில் ஊற்றி அந்த இதை பார்த்தீங்கன்னா உப்பை தனியாக எடுத்து வைப்பாங்க எடுப்பாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அதிக வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா கொதிக்க ஆரம்பிச்சிடும் அந்த தண்ணியை. ஓகே, அடுத்து பாருங்கள், பெரும்பாலான உப்புகள் நீரில் கரையும். ஓகே, பெரும்பாலான உப்பு பார்த்தீங்கன்னா நீரில் கரையும். ஆனால் ஒரு சில உப்புகள் பார்த்தீங்கன்னா நீரில் கரையாது. உப்பு கரையிற உப்புகள் என்னென்னு பாருங்கள், சோடியம் குளோரைடு, பொட்டாசியம் குளோரைடு பார்த்தீங்கன்னா உப்புகள் பார்த்தீங்கன்னா நீரில் கரையும். ஆனால் பார்த்தீங்கன்னா சில்வர் குளோரைடு குளோரைடு பார்த்தீங்கன்னா நீரில் கரையாது. சில்வர் குளோரைடு பார்த்தீங்கன்னா நீரில் கரையாது, நோட் பண்ணிங்க. ஓகே, உப்புகள் பார்த்தீங்கன்னா நிறமற்றது. உப்புகள் பார்த்தீங்கன்னா நிறமற்றது, வெண்மையானது, கனசதுர படிகம் அல்லது படிகத் துகளா தூளாக இருக்கும். வெண்மையாக இருக்கும், கனசதுரமாக இருக்கும், இது பார்த்தீங்கன்னா தூளாகவும் இருக்கும். ஓகே, நீரை உறிஞ்சும் தன்மையுடையது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீரை உறிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு தன்மை கொண்டது. ஓகே, உப்புகளோட பயன்கள். உப்புகளின் பயன்கள் தான் ரொம்ப முக்கியம். நம்ம எந்த ஒரு இதை எடுத்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா அதோட பயன்கள் தான் முக்கியம். அமிலமாக இருந்தாலும் காரமாக இருந்தாலும் உப்பாக இருந்தாலும் பயன்கள் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பண்புகள் முக்கியம். ஓகே ஓகே நம்ம சாதாரண உப்பு யூஸ் பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா சோடியம் குளோரைடு. இது நம் அன்றாட வாழ்வில் உணவிலும் உணவை பயன்படு பாதுகாப்பிலும் பயன்படுத்தப்படுகிறது. எப்படின்னு பாருங்க, நம்ம நார்மலாக நார்மலாக யூஸ் பண்ணுறது என்ன பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுறோம். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து சலவை சோடா. இது பார்த்தீங்கன்னா சோடியம் கார்பனேட். எப்படின்னா பாருங்க, சோடியம் கார்பனேட்னா பார்த்தீங்கன்னா சலவை சோடா. இந்த இது எப்படி கேட்பாங்க பார்த்தீங்கன்னா சலவை சோடான்னு ஸ்ட்ரெயிட்டாக கொடுக்க மாட்டாங்க. சோடியம் கார்பனேட் பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்பாங்க. நான் வச்சுங்க, சோடியம் கார்பனேட் கொடுத்தாலும் நீங்கள் எழுதணும். அல்லது பார்த்தீங்கன்னா இந்த N A two C O three அப்படின்னு கொடுத்தாலும் நீங்கள் சோடியம் கார்பனேட்னு கண்டுபிடிச்சி அது சலவை சோடா தான் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, சலவை சோடா எதுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இது கடின கடின நீரை மென்னீராக மாற்றுகிறது. எப்படின்னா லை ஹார்ட் வாட்டரை லைட் வாட்டராக சேஞ்ச் பண்ணுது, கன்வெர்ட் பண்ணுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணாடி தொழிற்சாலை, சோப்பு மற்றும் பேப்பர் தொழிற்சாலையில் இது பயன்படுது. இந்த சலவை சோடா பார்த்தீங்கன்னா கடின நீரை மென்னீராக மாற்றுது. அதே மாதிரி கண்ணாடி தொழிற்சாலை, சோப்பு மற்றும் பேப்பர் தொழிற்சாலை இது யூஸ் பண்ணுறோம். ஓகே, அடுத்து சமையல் சோடா. இது பார்த்தீங்கன்னா sodium bicarbonate N A H C O three. இது பார்த்தீங்கன்னா ரொட்டி சோடா தயாரிக்க பார்த்தீங்கன்னா பயன்படுது. இது பார்த்தீங்கன்னா ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுது. இந்த ரொட்டி சோடானா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரியும். இது பார்த்தீங்கன்னா சமையல் சோடாவாகவும் டர்டாரிக் அமிலமும் சேர்ந்த கலவையாகும். ரொட்டி சோடா பார்த்தீங்கன்னா சமையல் சோடாவும் டர்டாரிக் அமிலமும் சேர்ந்த கலவை தான் பார்த்தீங்கன்னா ரொட்டி சோடா. ஓகே, இது இது பார்த்தீங்கன்னா அமில தீயணைப்பான்களில் பயன்படுகிறது. இந்த சோடா பார்த்தீங்கன்னா சமையல் சோடா பார்த்தீங்கன்னா எங்கே யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அமில தீயணைப்பான்களை பார்த்தீங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, கேக் மற்றும் ரொட்டிகளை மென்மையாக மாற்றுகிறது. இந்த இந்த சோடா பார்த்தீங்கன்னா கேக் மற்றும் ரொட்டிகளை மென்மையாக பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணுது. நோட் பண்ணிங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா இது அமில நீக்கில் உள்ள ஒரு பகுதி பொருள். எப்படி பாருங்க, இது அமில நீக்கில் உள்ள ஒரு பகுதி பொருள். இந்த கரைசல் காரத்தன்மை பெற்றிருப்பதால் எப்படி பாருங்க, இந்த கரைசல் பார்த்தீங்கன்னா காரத்தன்மை கொண்டிருக்க கொண்டிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள அதிகப்படியான அமிலத்தை நடுநிலையாக்குகிறது. எப்படின்னா பாருங்க, இந்த அமில நீக்கியில் உள்ள ஒரு பகுதி பொருள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கரைசல். இந்த காரத்தன்மை கொண்டிருக்கலாம். இந்த இது பார்த்தீங்கன்னா அதிக காரத்தன்மை கொண்டிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா வயிற்றுல இருக்க அதிகப்படியான அமிலத்தை பார்த்தீங்கன்னா நடுநிலையாக்குது. வயிற்றுல இருக்க அதிகப்படியான அசிடிட்டியை பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நியூட்ரலாக கன்வெர்ட் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சமையல் சோடா. நோட் பண்ணிக்கங்க. ஓகே ஓகே அடுத்து பாருங்கள், சலவைத்தூள் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. ச சலவைத்தூள்னா என்ன பாருங்கள், கால்சியம் ஆக்சிக்ளோரைடு. ஓகே, இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் பாருங்கள், கிருமி நாசினியாக பயன்படுகிறது. இது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா கிருமி நாசினியாக பயன்படுத்துகிறோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க பயன்படுது. எப்படின்னு பாருங்கள், பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க பயன்படுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிருமி நாசினியாகவும் இந்த யூஸ் பண்ணுறோம். சலவை தூளை பார்த்தீங்கன்னா கிருமி நாசினியாகவும் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பருத்தி மற்றும் லினன் துணிகளை வெளுக்க பயன்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பாரிஸ் சாந்து, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். பாரிஸ் சாந்துனா பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட் எப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இது பாருங்கள், கால்சியம் சல்ஃபேட் ஹெமிஹைட்ரேட் இதான் பார்த்தீங்கன்னா பாரிஸ் சாந்து சொல்லுவாங்க, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ். இந்த இதை பாருங்கள், calcium sulphate into one by two H two O அப்படின்னு படிச்சுக்கணும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா எதுக்கு பயன்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா முறிந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுகிறது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா எலும்பு நம்மளுக்கு உடஞ்சிருச்சுன்னா பார்த்தீங்கன்னா கை காலில் பார்த்தீங்கன்னா எலும்பு உடஞ்சிருச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா ஒட்ட வைக்கிறதுக்கு இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலைகளுக்கான வார்ப்புகளை செய்ய பயன்படுகிறது. எப்படின்னா சிலைகளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் யூஸ் ஆகுது. ஓகே, அவ்வளோதான். நம்ம இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பொருளோட பயன்கள், பண்புகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தோம். எப்படின்னா அமிலத்தோட பண்புகள், பயன்கள், அதேமாதிரி காரத்தோட பண்புகள், பயன்கள், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உப்போட பண்புகள், பயன்கள் இதெல்லாமே பார்த்தாச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பண்புகள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அதிகமாக கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயன்கள், அது எவ்வளோ பண்புகள், அது எந்த ஸ்டாண்டர்டில் பண்புகள் கேட்பாங்களோ அதே ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா பயன்களும் கேட்பாங்க. பயன்கள், பண்புகள் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணும் இந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டர், இந்த லாஸ்ட்டாக நம்ம சொன்னால் பிளாஸ்டர் பாரிஸ்ன்றது ரொம்ப முக்கியம். எப்படின்னு பாருங்கள், பிளாஸ்டர் பாரிஸ் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறிந்த எலும்புகளை ஒட்ட வைப்பதற்கு பயன்படுது. அதே மாதிரி சிலைகளுக்கு சிலைகளை செய்கிறதுக்கு யூஸ் ஆகுது. நோட் பண்ணிங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம இந்த அமிலம், காரம், உப்புன்றது பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸில் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே கவர் ஆகுது. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸில் இருக்க ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனியாக நம்ம வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த வகையில் இன்றைக்கி லெசன் இந்த லெசன் தான் பார்த்துருக்கோம். என்னென்னு பாருங்கள், இந்த அமிலம், காரம், உப்பு பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் நைன்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த லெசன் பார்த்திங்கன்னா இருக்கும். அதே மாதிரி எயித்து ஸ்டாண்டர்ட்லேயும் பார்த்திங்கன்னா இந்த லெசன் இருக்கும். ஓகே, இதை பார்த்திங்கன்னா நம்ம இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா நம்ம டெலிகிராமில் நம்ம கொடுத்துருவோம். போய் டெலிகிராம் ஜாயின் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகே, நம்ம இப்போ மெட்டீரியல் பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் ஃபுல்லாக எங்கேருந்து நம்ம எடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நைன்த்து புக்கில் இருந்து தான் எடுத்திருக்கோம். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.